Hi everyone, welcome back to our channel. தேங்காய் பூ வீட்லேயே ஈஸியாக எப்படி வளர வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பூ ரோட் சைடில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. சைஸுக்கு ஏற்றாப்படி ரேட் இருக்கும். 20 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் ரேட் இருக்கும். இதை சாப்பிடும்போது வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது நம்ம வீட்டில் கொஞ்சமாக இடம் இருந்தாலே போதும், ஈஸியாக வளர வச்சிடலாம். தேங்காய் சூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பிஞ்சு காயை எடுக்காமல் நல்லா பழுத்த காயாக அல்லது நல்லா வரக்காயை எடுத்துக்கணும். தேங்காய் ஆட்டும்போது வந்து தண்ணி சவுண்ட் நல்லா கேட்கணும். தேங்காய் நம்ம எப்போவுமே கடையில் வாங்கும்போது நல்லா ஆட்டி பார்த்து வாங்கணும். ஆடாமல் இருந்துச்சுன்னா வெறுங்காயாக இல்லைன்னா இளநியாக கூட இருக்கலாம். இதுக்கு குழி தோண்டும் போது ரொம்ப ஆழமாக தோண்டணும்னு அவசியம் கிடையாது. தேங்காய் வந்து முக்கால் பகுதி அதில் மூழ்கிற மாதிரி தோண்டி வச்சாலே போதும். கீழே வந்து மண் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வேர் போக வந்து ஈஸியாக இருக்கும். தேங்காயை நட்டு வைக்கும் போது ரெண்டு கையிலையும் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் சாயாமல் இருக்கும். தண்ணி விடும்போது வந்து மேலே தூக்கிட்டு வராமல் இருக்கும். கொஞ்சம் லூஸாக விட்டால் கூட சாஞ்சு வந்துடும். நல்லா அழுத்தம் கொடுத்து மண்ணுக்குள்ளே வச்சுருங்க. நம்ம அசைச்சு பார்த்தா அசையவே கூடாது. ஸ்ட்ராங்காக ஸ்டிஃபாக நிற்கணும். அதுக்கப்புறம் மண்ணை போட்டு ஃபுல்லாக மூடிட்டு தேங்காயோட முற்பகுதி மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி மண்ணை போட்டு மூடிடுங்க. அப்போ தான் குருத்து வரும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்து முளைச்சி வரும். இல்லைன்னா சைடில் வந்து முளைச்சி வந்துடும். தென்னங்கன்று வளர்க்குறதுக்கு வந்து சீசனெல்லாம் எதுவும் கிடையாது. எப்போ வேணாலும் நம்ம வளர்க்கலாம். இதுவே மழை காலத்தில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா அடிக்கடி தண்ணி விடணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு தேவையான தண்ணியை அதுவே எடுத்துக்கும். வெயில் காலத்தில் 3 நாளைக்கு ஒரு முறை தண்ணி விட்டாலே வந்து குருத்து 3 மாதத்துலேருந்து 5 மாதத்துக்குள்ளே குருத்து நல்லா வளர்ந்து வந்துடும். நான் ஆல்ரெடி நம்ம தோட்டத்தில் வளர வச்ச ஒரு தென்னங்குருத்து வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க இதை வெட்டி உரிச்சு எடுத்து சாப்பிட்றலாம். உரிச்சு எடுத்ததுக்கப்புறம் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கொஞ்சமாக இடம் இருந்தாலே வளர வச்சு பாருங்கள். இதுவே இந்த நீங்கள் தென்னம்புள்ளையை நட்டுறீங்கன்னா 2 அடி வளர்ந்ததுக்கப்புறம் 5 அடிக்கு குழி தோண்டி நல்லா மண்ணில் புதைச்சி வைங்க. அப்போ தான் மழை காலத்துக்கு காற்று காலத்துக்கு அசையாமல் நல்லா தென்னை மரமாக வளர்ந்து வரும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.